Hello friends, good morning. நான் இப்போ ஒரு ஹெல்த் ட்ரிங்க் குடிக்க போகிறேன். நீங்களும் வாங்க குடிக்கலாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சாதம் வடித்த கஞ்சி தான். அந்த கஞ்சியில் இந்த அளவு நாளைக்கு தலை குளிக்கிறதுக்காக, ஃப்ரைடே தலை குளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். மீதி கஞ்சியில் நம்ம வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம சால்ட் போட்டு கலந்து ஆற்றி குடிக்கலாம். அந்த காலத்துலலாம் பெண்கள் வந்து ஓய்வே இல்லாமல், சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ அவங்க சாதம் வடித்தோடனே இந்த மாதிரி இந்த கஞ்சியில் உப்பு போட்டு குடிக்கிறத நானும் பார்த்துருக்கேன். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ஃபீடிங் பாட்டிலில் கூட ஊற்றி கொடுப்பாங்க. இதை வந்து ஏழைகளின் ஹார்லிக்ஸ்னு சொல்லுவோம். இது ரொம்ப ஸ்ட்ரென்த்து. இதை நம்ம குடிக்கலாம். இன்றைக்கி தேர்ஸ்டே, நாளைக்கு ஃப்ரைடேங்கிறனால நிறைய வேலை இருக்குது. வீடு துடைக்கணும், டாய்லெட் பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன். அதனால் இன்றைக்கி நான் இந்த ஹெல்த் ட்ரிங்கை குடிக்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். யாருமே எந்த கமெண்ட்ஸுமே போட மாட்டேங்கிறீங்க. லைக்கோ டிஸ்லைக்கோ ஏதோ ஒன்று போடுங்க, உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். Thank you friends.